வகுப்பு எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்ததுங்கய்யா. நிறைய பரிகாரங்கள் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு சொல்கிறதுக்குன்னு நிறைய புதையல் கிடைச்ச மாதிரிங்க இந்த வகுப்பு.
ரொம்ப சந்தோஷம்,
அதேமாதிரி ஏற்கனவே இப்போ நீங்கள் சொல்லி, அதாவது பரிகாரம் ஒவ்வொன்றும் இப்போ நீங்கள் சொன்னீங்க வியாழக்கிழமை சாப்பாடு போடக்கூடாதுன்னு, அது எனக்கு சரியாக இருந்தது. இதே மாதிரி நிறைய அவங்கவுங்க இந்த aswini நட்சத்திரம் சொன்னீங்க, அவங்க சரியாக இருக்குனாங்க. அப்போ நீங்கள் சொன்ன எல்லா கருத்துக்களும் சரியாக இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு வந்துருச்சுங்கய்யா. இந்த கருத்துக்கள்லாம் நாங்கள் மக்கள்கிட்ட பரப்பி அவங்க நன்மை அடையணுங்கய்யா. இப்போ இப்போ குழந்தையின்மைக்கு தீர்வு நாங்கள் சொல்லும்போது அவங்க குழந்தை பிறக்கும்போது அவங்க வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ரொம்ப சந்தோஷம்,
அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் உண்டுங்கய்யா.
ரொம்ப சந்தோஷம்,
அதேமாதிரி கடன் தீர அப்போ ஒவ்வொன்றும் சொல்லும்போது ஒரு லாஜிக் கூட சொன்னீங்க, அது மனசில் நிற்கிதுங்கய்யா. இப்போ ஒன்றும் இல்லை, குரு பகவான் பதினாறு வருஷம் அப்படின்னா நாங்கள் பதினாறு வருஷம் பதினாறு வருஷம் அப்படின்ட்டு மனப்பாடம் தான் பண்ணியிருக்கிறோம். இப்போ நீங்கள் அதுக்கு காரணம் சொன்னீங்க, பன்னெண்டு ராசி கட்டத்துக்கு பன்னெண்டு, அதுலேருந்து நாலாவது தானே பன்னெண்டு ப்ளஸ் நாலு பதினாறு அப்படிங்கும்போது அது எல்லாத்துக்கும் ஜாதகம் அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாணவர்கள் வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு இன்னும் ரொம்ப தெளிவாக மனசில் நிற்குங்கய்யா. அது மட்டும் இல்லை, சனி பகவான் பதின பத்தொம்போது அப்படிங்கும்போது பன்னெண்டு கூட்டல் ஏழு எல்லாம் சொன்ன ஒவ்வொன்றுக்கும் கணக்காக ரீசன் சொல்லி சொல்லி சொன்னீங்க. அதே மாதிரி மகாலட்சுமி நம்ம கிடைக்கிறதுக்கு தாமரை இலை தண்ணீர் சொல்லியிருக்கீங்க, ட்ரை பண்ணி பார்க்குறேங்கய்யா. எல்லாத்துக்கும் கிடைச்சா நன்மை சந்தோஷம்தான்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்ல திருப்தியாக இருக்கும்.
எல்லாரும் இந்த பரிகாரங்களை முயற்சி பண்ணுங்க, எல்லாரும் வாழ்க்கையில வெற்றி அடையல. வாழ்த்துக்கள். நன்றிங்க.
அதுதான், அதனால தான் அதெல்லாம் முன்னோர்கள், அவங்கெல்லாம் புனிதமான ஆத்மா. அவங்க மேலே கொண்டு போய் TARBANAM கொடுத்தால் இந்த ஆத்மா வாழ்த்துனா அந்த ஆத்மா சாந்தி அடையுமா, அப்படி வச்சிருக்காங்க. என்னங்க ஐயா தர்ப்ப பிள்ளையுடைய ரகசியம்? இப்போ எல்லா வீட்லேயுமே பத்து ரூபாய்க்கு நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வாங்கி அந்த தர்ப்ப பில்லுங்கிறது கேதுன்னா நூல் லாஸ்ட்லேருந்து சுற்றி ஒரு ஏழு பொட்டு வச்சு இனிமேல் நீங்கள் பூஜை ரூமில் வச்சா TARBANAM நீங்கள் கொடுக்குறதுக்கு சமந்தானே முன்னோர்களுக்கு வைங்களேன்.